அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசியில் வக்ரம் பெற்று கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் நடக்கவே நடக்காது என்றிருந்த காரியங்களும் கூட தற்போது வெற்றிகரமாக நடந்தேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கன்னி ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் பகவானை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுகின்றனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு வித்தையையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் ஆகும். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
அப்படி வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அப்படிப்பட்ட புதன் பகவான் 6 லக்னங்களில் பிறந்தவர்களின் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதல் பலன்கள் பெறலாம் என நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட புதன் பகவான் தற்போது மீன ராசியில் வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரிப்பதால கன்னிராசினியர்களான உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல சனியும் சூரியனும் 6இல் இருக்கிறார்கள். ராசிநாதனான புதன் 7இல் இருந்தாலும் நீச்ச பலத்தில் இருப்பதால கேந்திரபத்திய தோஷம் குறையுங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்புகள் உண்டு. வருமானம் போதிய அளவிற்கு வந்து மன அமைதி அதிகரிக்குங்க. திருமணம் போன்ற முயற்சிகள் வெற்றி தருங்க. அதே போல திருமணமான பெண்மணிகள் இந்த காலகட்டங்களில் புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துங்க. புனித தல தரிசனம், பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு நிரந்தரமாகுங்க. போட்டிகள் தேர்வுகளில் வெற்றி கிடைக்குங்க. மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்கள் உற்சாகத்தை அளிக்கும் விதமாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கூட இருப்பவர்களை உங்களுக்கு எதிராக இயங்கும் நிலையை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. சூரியன் சனி இணைந்திருக்கிறார்கள். ஆரோக்கியத்தில் அவ்வப்போது இடையூறுகள் ஏற்படுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. ராசியிலேயே கேது இருப்பதால கவனமாக இருப்பது நல்லதுங்க. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுத்துவது நல்லது என்பது கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பது விசேஷ யோக பலன்கள் அளிக்கக்கூடிய ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், பணவரவு போதிய அளவிற்கு இருப்பதால குடும்ப செலவுகளை சிரமமின்றி சமாளிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் நிலவுங்க. நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம், வளைகாப்பு, குழந்தை பிறத்தல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மன மகிழ்ச்சியை அளிக்குங்க. தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குது. தற்போது வீட்டை விட்டு மேலும் வசதியான வீட்டிற்கு மாறும் வாய்ப்பு உள்ளது என்பதையும் கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்ப்பதும் இத்தருணத்துல சனி பகவான் உயர்வு, பதவி உயர்வு, விருப்பப்பட இடத்திற்கு இடமாற்றம் ஆகியவற்றை மேற்கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. பூர்வாங்க நடவடிக்கைகளை இடைத்தரகர்கள் மூலம் முயற்சிக்க வேண்டாங்க. நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்களில் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சனி பகவான் ஆகிய இரு கிரகங்களும் ஆதரவாக நிலை கொண்டிருப்பதால் இக்காலகட்டங்களில் சுக்கிரனும் ராகுவும் சாதகமாக இருப்பதால பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசு விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளில் கடின உழைப்பு இருக்குங்க. வயல் பணிகளில் கடின உழைப்பு இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் எதிர்பாராத அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குதுங்க. இது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நன்மை அளிக்கும். அதே போல கன்னிராசியை சேர்ந்த கலித்துறல் கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது மிகவும் நல்லதுங்க. பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கன்னிராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு மாலையாக சாற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.